வணக்கம். ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிற அல்லது ரசிகர்களுக்கு சந்தோஷத்தையோ அல்லது படம் பார்த்துட்டு வந்த அப்பா நிறைவு அப்படின்னு சொல்ற மாதிரி கொடுக்கறதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு படம் நம்மளை ஏதோ செய்யணும், நம்மளை என்னமோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அல்லது குதூகலத்தை ஏற்படுத்தணும் அல்லது மிரளணும், அட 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 அப்படின்னு இருக்கும். கடந்த ஜனவரி மாசத்திலிருந்து இந்த 5 மாதங்கள் மே மாதம் வரைக்கும் அப்படி ஸ்லாகிக்கும்படியாகவோ அல்லது வியக்கும்படியாகவோ எந்த ஒரு திரைப்படமும் வரலங்கிறது தான் வருத்தமான விஷயம். போட்டு எல்லாம் அல்லு சில்லெல்லாம் திரிக்க விட்டு நம்மளெல்லாம் தேட்டரை விட்டு அப்பா சாமி அப்படின்னு தான் ஓட வைத்த படங்கள்னு தான் நான் நிறைய படத்தை சொல்லுவேன். நான் எந்த படமும் எனக்குள்ளார ஒரு பெரிய தாக்கத்தை எதுவும் ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தான் நிஜம். இன்ஃபேக்ட் எனக்கு மட்டும் இல்லை, பல ரசிகர்களுக்கும் அதே தான். ஏன்னா எந்த படமும் ஜனவரி மாதத்திலிருந்து வந்த எந்த படமும் ஓடலை. அரண்மனை மாதிரியான அரண்மனை 4 ஓடிச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதற்கு காரணம் அந்த சப்ஜெக்ட் குழந்தைகளுக்கான படமா அது கன்வே ஆனிச்சு. அந்த குழந்தைகளுக்கான படமா மாறினதுனால அந்த படம் முதன் முதல்ல 100 கோடி ரூபா வசூல் வரைக்கும் அதை எட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வகையில இப்படி படம் வசூல் சாதனை பண்ணியிருக்கிறது சந்தோஷமான விஷயம்தான். ஆனாலும் கூட நல்ல படம் அப்படிங்கிற தீனி இல்லாததுனால தமிழ் சினிமாவில் கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சியை நோக்கி தான் நம்ம தமிழ் சினிமா போயிட்டு இருந்துச்சு. இந்த வறட்சிக்கு நடுவுல தான் மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஹிட்டு கொடுத்தது, பிரேமலு படம் வந்து ஹிட்டு கொடுத்தது, பிரம்மயுகம் படம் வந்து மம்முட்டியோட படம் வந்து ஹிட்டு கொடுத்தது. இதுல ஓடிடியில நம்ம பார்த்த மலையாளத்துல அங்க வந்து இங்க வந்து ஓடிடியில வந்த கண்ணூர் ஸ்குவாடு படமே அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆவேசம்ங்கிற படம் மலையாளத்திலேயே இங்க வந்து அது ஒரு பெரிய பகத் பாசில் தாக்கத்தை ஏற்படுத்தி. பகத் பாசிலுடைய ஆரோக்கியத்துக்காக இந்த சமயத்துல நாம பிரார்த்தனை செய்வோம், அவர் நல்லபடியா குணமடைந்து இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்வோம். கிட்டத்தட்ட கேரள சினிமாவை நோக்கி திரும்ப நாம போயிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை வருது. கிட்டத்தட்ட 80கள்லையோ 70கள்லையோ கேரள சினிமாவுக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு மரியாதையோட தான் அங்க நம்ம மற்ற மாநிலங்களும் கேரள சினிமாவை பார்த்துச்சு. இதற்கு இடையில அத்தனை படங்களும் மஞ்சுமல் பாய்ஸ்லேருந்து ஆரம்பித்து பல படங்கள் இங்கே வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. ஒரு குறைந்த பட்ஜெட்ல 20 கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்ட படம் 200 கோடி ரூபாய் வரைக்கும் மஞ்சுமல் பாய்ஸ்லாம் வசூல் சாதனை பண்ணியிருக்கு ஓவர் இந்தியா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்த 5 மாதங்களாக எல்லா படங்களும் திராவையான படங்களாகவும் குப்பையான படங்களாகவும் வந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில RS துரை செந்தில்குமாருடைய இயக்கத்துல வந்திருக்கிற கருடன் மிகப்பெரிய கவனம் ஈர்க்கிற படமாக பார்க்க வேண்டியிருக்கு. அந்த படத்தினுடைய கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரங்கள் முதல்ல அந்த படத்துக்கு வலு சேர்த்திருக்கு. ஒவ்வொரு கதையினுடைய அந்த கதைக்கு கேரக்டரைசேஷன், கதாபாத்திரத்தை உருவாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப அஸ்திவாரம். அதுதான் அதை அழகா பண்ணியிருக்காங்க. அதே போல கதையை கட்டமைக்கிற விதம் இருக்குல்ல, கதையை சொல்லுகிற பாணி இருக்குல்ல, இந்த கதையை நமக்கு கன்வே பண்ணுகிற பாணியிலையும் இந்த டீம், இந்த இயக்குனர் ரொம்ப அழகா அதை கன்வே பண்ணியிருக்கிறாரு. எந்த இடத்துல பிளாஷ்பேக் வைக்கணும், எங்க இருந்து பிளாஷ்பேக் வைக்கணும், எந்த இடத்துல நிப்பாட்டி முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த சொல்லணுங்கிறத ரொம்ப அணு அணுவா ரசிச்சு செதுக்கி இருக்காரு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல இன்னொரு விஷயத்தையும் நான் பார்த்தேன். அதாவது விசுவாசமா இருக்கிற ஒருத்தன், உண்மையா இருக்கிற ஒருத்தன், விசுவாசமா இருக்கிறவன் அந்த அந்த அவனுக்கு விசுவாசமா இருக்கணுமா அல்லது உண்மைக்கு பக்கத்துல போகணுமா? இந்த உண்மைக்கு பக்கத்துலங்கிறத எடுத்துட்டோம்னாக்க விசுவாசமா இருக்கிற ஒருத்தன் அப்படிங்கிற சப்ஜெக்ட் ரஜினிகாந்த் நடித்த பைரவி படத்தினுடைய சப்ஜெக்டும் அதுதான். கிட்டத்தட்ட முதலாளி செய்யற எல்லா தவறுகளையும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு விசுவாசமாகவே இருக்கிற ஸ்ரீகாந்த் முதலாளிக்கு விசுவாசமாகவே இருக்கிற ரஜினிகாந்தனுடைய கதாபாத்திரம் அப்படித்தான் இருக்கும். ஒரு கட்டத்துல தன்னுடைய தங்கையவே இவன் கற்பழிச்சு சீரழிச்சு கொன்னுட்டான் அப்படின்றது தெரிந்த பிற்பாடுதான் பழிக்கு பழிவாங்குகிற நோக்கத்தோட அந்த பைரவி படத்துல போவாருங்கிறது தான் கதை. இன்ஃபேக்ட் இதுதான் எதிரும் புதிருமா நின்ன சகலகலா வல்லவன் கதை அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை இதுக்குள்ளார இருந்து நம்ம பிரிச்சு பகுத்து பார்த்துக்கலாம். ஆனால் இந்த படத்துல ஒரு சின்ன வயசுல ஒருத்தனை தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருத்தனை காப்பாத்துறான். அப்படி காப்பாத்துனதுனாலேயே அவனுக்கு அந்த அனாதையா இருக்கிறவனுக்கு அடைக்கலம் கொடுக்குறான் அந்த பங்களாவை சேர்ந்தவன், வீட்டை சேர்ந்தவன். அப்ப அவனுக்கு விசுவாசமா நடந்துக்கிறான் அந்த இன்னொரு இளைஞன் அப்படிங்கிறது இருக்குல்ல. இதை வைத்துக்கொண்டு மட்டுமே ஒரு கதை பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கதான் இயக்குனருடைய சாமர்த்தியம். அந்த வாலிபனுக்கும் இன்னொருத்தருக்கும் நண்பர், அதாவது சசிகுமாருக்கும் உன்னி முகுந்தனுக்கும் ஒரு நட்பு. ஆனா உன்னி முகுந்தன் கிட்ட விசுவாசமா இருப்பாரு அப்படின்னாங்க. பொதுவா நம்ம தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க வீட்டுல நாய் வளர்க்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க, அந்த வீட்டு பையனை செல்லமா கன்னத்துல அப்படி தட்டினாலே நாய் டடக்குன்னு எந்திரிச்சு. கவனிச்சிருக்கீங்களா? நான் பயந்துருக்கேன் அது மாதிரி. என்னுடைய ஃப்ரெண்டு ஜெயா அப்படின்னு, ஜெயா ஸ்ரீதர், அவளுடைய வீட்டுக்கு நான் போயிருந்தப்ப அவங்க வீட்டில் நாய் இருந்தது. அவங்க பையன் கிட்ட நான் தெரியாதனமா அப்படி தட்டிட்டேன். அப்போ டக்குன்னு அது எந்திரிச்சிருச்சு, டக்குன்னு அமைதிப்படுத்திட்டாங்க. இல்லாட்டினா என்னை அன்னைக்கு நாய் கடிச்சிருக்கலாமோ என்னமோ தெரியல. கிட்டத்தட்ட அப்படி உயிர் தோழன் சசிகுமாரே உன்னி முகுந்தனை அப்படி கையை ஓங்குனாக்க டக்குன்னு தடுத்து நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு கேரக்டர் தான் சொக்கன் அப்படிங்கிற சூரியனோட கதாபாத்திரம். இந்த சூரியோட கதாபாத்திரம் அமைக்கப்பட்ட விதம், இத சசிகுமார் சாருடைய கதாபாத்திரம் அமைக்கப்பட்ட விதம், உன்னி முகுந்தனுடைய கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்ட விதம், இதை தாண்டி இந்த படத்துல வடிவுக்கரசி அப்பத்தாங்கிற ஒரு கதாபாத்திரம். அது இந்த படத்துல இன்னொரு விஷயம், இந்த உலகத்திலேயே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இதுதான் மிக முக்கியமான நம்மையே அழிக்கக்கூடிய ஆசைகள் அப்படின்னு புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, நமக்கும் தெரிஞ்ச விஷயம். மண்ணு மேல ஆசைப்படுறவனுக்கு ஆசையே அடங்காது, பெண் மீது கொண்ட ஆசை தீரவே தீராது, பொன் மீது கொண்ட ஆசை அடங்கவே அடங்காது. இந்த மூன்று விஷயத்தையும் ஒரு புள்ளியில குவிச்சதுதான் கருடன் படத்துடைய மிகப்பெரிய வெற்றியா நான் பார்க்கிறேன். அந்த கருடன் படத்தை தூக்கி கொண்டு போய் நிறுத்தினதுல முதல் இடம் வந்து சூரி அவர்களுக்கு அப்படின்னாக்க அப்படியே கேரக்டராகவே உருமாறி இருந்தார். அதே போல உன்னி முகுந்தனுடைய கதாபாத்திரம் ரொம்ப பிரமாதமா இருந்தது. மூணாவது முக்கியமா சொல்லணும்னாக்க சசிகுமார் சார். சசிகுமார் சாரை தவிர அந்த கதாபாத்திரத்தை வேறு யார் செய்திருந்தாலும் அது சரியாகவே இருந்திருக்காது. சசிகுமார் சார் தான் உயிர் தோழன். உயிர் தமிழ் சினிமாவில் உயிர் தோழன் அப்படின்னாலே சசிகுமார் சாருடைய முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். குத்துறவன் நண்பனா இருந்தாலும் கூட சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து வலியுறுத்திய ஒரு கதாநாயக பிம்பம் தான் சசிகுமார் சார். நட்பினுடைய அடையாளமா சினிமாவுக்கு உள்ளாரையும் சரி சினிமாவுக்கு வெளியேயும் சரி சசிகுமார் சாரை பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல அப்பத்தா அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு வடிவுக்கரசி அம்மாவை பொருத்தத்துக்கு கொடுத்ததுல சமீபத்தில் வந்த எந்த படங்களிலும் இந்த அளவு ஆழமான அழகான கதாபாத்திரம் கொடுக்கப்படலை. ஒரு கிராமத்துல இப்படி ஒரு தோல் பையை இப்படி ஒண்ணு மாட்டிக்கிட்டு அங்கே இங்கேயும் வக்கனையா பேசிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான கேரக்டர் வடிவுக்கரசி அம்மாவுக்கு கொடுக்கப்பட்டதும் மறக்க முடியாது. சமுத்திரகனி சாருக்கும் அது மாதிரிதான் போலீஸ் கதாபாத்திரத்தை ரொம்ப அழகா சிறப்பா அவருக்கே உரிய முறையில செஞ்சிருப்பாரு. இன்னும் இந்த படத்துல அவர் பக்கம் பக்கமா பேசுற வசனங்கள் இல்லாம குறைத்து பேசியிருப்பாரு. இதெல்லாம் தான் படத்தை ஜீவனா இருக்கு. எல்லாவற்றையும் விட படத்துல முக்கியமான ஜீவன் அப்படின்னு பார்த்தாக்க யுவன் சங்கர் ராஜா. எப்படி இந்த கூட்டணியை துரை செந்தில்குமார் அமைச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். துரை செந்தில்குமாருடைய இதுவரைக்கும் அவர் எடுத்திருக்கிற படங்களை கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, கதாநாயகனுடைய பெயரை வைத்துக்கொண்டே ஒரு கதையை உருவாக்கி அதை நமக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி சிவகார்த்திகேயனுடைய முதல் வெற்றி பட வரிசையில தனித்துவமான நடிப்பை கொடுத்த வகையில சிவகார்த்திகேயனுக்கும் முக்கியமான படம் இவருடைய முதல் படமான அந்த எதிர்நீச்சல் நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிற ஒரு படம். ஒரு குஞ்சித பாதம் அப்படிங்கிற ஒரு பெயரை வைத்துக்கிட்டே விளையாடி இருப்பார். அதற்கு அடுத்தாப்புல அதே இந்த சிவகார்த்திகேயனை வைத்துக்கொண்டு காக்கி சட்டை அப்படின்னு ஒரு படம், ஒரு பக்கம் காமெடியா அந்த போலீஸ் கதாபாத்திரத்தை செஞ்சுக்கிட்டே வர்ற அந்த சிவகார்த்திகை, இன்னொரு பக்கம் ஆர்கன் திருட்டு, ஆர்கன் கொள்ளை நடந்துட்டு இருக்கிற அந்த விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி வேற ஒரு ஃபிக்ஷனா அதை மாத்துற இடமும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ஆக்ஷன் பிளாக்குக்கான ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்த வகையிலையும் காக்கி சட்டையை எடுத்த வகையில இந்த துரை செந்தில்குமார் கவனத்துக்குரியவரா மாறுறார். இந்த ரெண்டு படமுமே தனுஷ்காக தனுஷ் தயாரிக்க அவர் பண்ணி கொடுத்தது. அதற்கு அடுத்த கட்டமா தனுஷை வைத்தே கொடி அப்படிங்கிற ஒரு பேர்ல டபுள் ஆக்ஷன்ல தனுஷை நடிக்க வைத்து த்ரிஷாவையும் சேர்த்து கொண்டு அரசியல் அதகலத்தை, அரசியல் சூழ்ச்சியை பண்ணதும், அந்த படத்துல த்ரிஷா தான் கிளைமாக்ஸ்ல தனுஷையே குத்தி கொல்றா, காதலியே கொல்றா அரசியலுக்காக அப்படிங்கிறதும் கூட இது நம்ம சினிமாவில் அது கொஞ்சம் புது பாணியா இருந்தது. அந்த வகையிலையும் அந்த துரை செந்தில்குமார் நம்மளுடைய கவனத்தை ஈர்த்தார். ஆக எதிர்நீச்சல் படமா இருக்கட்டும், எதிர்நீச்சலுக்கு அடுத்து சிவகார்த்திகேயனை வைத்து எடுத்த காக்கிச்சட்டை படமா இருக்கட்டும், ஒரு பக்கம் காமெடி, ஒரு பக்கம் போலீஸ் காம்பினேஷன் பிரபு, இன்னொரு பக்கம் இந்த ஆர்கன் கொள்ளை திருட்டுகள் அப்படி இப்படிங்கிற விஷயம், இதை கனெக்ட் பண்ணி ஆக்ஷன் பிளாக்குக்கு அப்படியே உருமாறுறதுன்ற பிரபாவம். கொடி அரசியல், அரசியல் வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சிக்கான சூழ்ச்சிகள், அந்த சூழ்ச்சியால வந்து கதாநாயகனே பாதிக்கப்படுறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்ன விதத்திலையும் அதுவும் ஒரு புதுமை சேர்த்த ஒரு படமாக தான் இருந்தது. அதுக்கு அடுத்தாப்புலையும் தனுஷை வைத்து நாலாவது படமாக தனுஷை வைத்து பட்டாசு படத்தை கொடுத்தார் துரை செந்தில்குமார், RS துரை செந்தில்குமார். அந்த பட்டாசு படத்திலையும் அவருடைய மேக்கிங்ல சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துக்காம அதுலேயும் ரெண்டு தனுஷை கொண்டு வந்து ஒரு தனுஷுக்கு ஸ்னேகாவையும் இன்னொரு தனுஷுக்கு வேற ஒரு நாயகி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இந்த ரெண்டாவது தனுஷ் வந்து கலகல கலன்னு இருக்கிறதையும் அந்த தனுஷ்க்கு அம்மாவாக ஸ்னேகாவை வச்சிருக்கிறதையும் ஸ்னேகா பழிவாங்குவதற்கு வருவதாகன காரியங்களையும் வச்சுக்கிட்டு அதுக்கு அந்த அடி கட் பண்ணு, அது என்ன ஃபைட்டு, அந்த அதற்கு குமரி மாவட்டம், அதாவது கேரள எல்லை குமரி, இந்த இடத்துல நடக்கிற அடிமுறை அப்படிங்கிற ஒரு சண்டை முறையையும் அந்த சண்டை முறையை பயின்ற அந்த அதனாலேயே ஸ்னேகா வந்து பழிவாங்குவதற்கு வருவதாகவும் தனுஷ்க்கு அந்த பையனை பார்த்த பிற்பாடு நடக்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு அந்த கனெக்டிங்லாம் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருந்தாரு. ஆக RS செந்தில்குமார்ங்கிறவர் கவனிக்கப்படாத ஒரு இயக்குனராக, அதே சமயத்துல எல்லோராலும் கவனிக்கப்பட வேண்டிய இயக்குனராகவும் நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். எதிர்நீச்சல் ஒரு ஸ்டைல்ல இருந்தது. அதற்கு அடுத்தாப்புல வந்த காக்கி சட்டைக்கும் எதிர்நீச்சலுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லாம தனியா ஸ்டைல எடுத்திருந்தாரு.
அதே போல கொடி படமும் ஒரு தனி மேக்கிங்ல அதை கொண்டு வந்திருந்தாரு. அடுத்தாப்புல தனுஷை எடுத்த பட்டாஸ் படமும் ஒரு வேற ஒரு ஆங்கிள் அந்த விஷயத்த சொன்னாரு. ஆக கவனிக்கப்பட வேண்டிய இயக்குனர் தான் அப்படின்னு நான் ரொம்ப நாளா நண்பர்கள் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்ததை இந்த கருடன் படத்தின் மூலமாக அவர் சாதித்து காட்டியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு மொத்த தமிழ் திரையுலகமும் கருடன் படத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. மொத்த தமிழ் சினிமா ரசிகர்களும் கருடன் படத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கருடன் படம் கொடுத்த காசுக்கான சரியான படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த 5 மாதங்களாக தமிழ் சினிமாவில் நல்ல படமோ உருப்படியான படமோ மகிழ்வான படமோ நெகிழ்ச்சியான படமோ வரலை அப்படிங்கிற அந்த குறையை எல்லாத்தையுமே கருடன் படம் போக்கிடுச்சு. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு காமெடி நடிகர் கதையின் நாயகனாக நடித்த ஒரு படம் முதல் நாளிலேயே 4 கோடி ரூபாய் வசூலை தாண்டி இருக்கு. ரெண்டாவது நாள் அதை விட அதிகமா வசூலை தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்றத வந்து இங்க எல்லாருமே ஆச்சரியத்தோடையும் பிரமிப்போடையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா சூரிய அண்ணனை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் இன்னும் அடுத்தடுத்து நகரும் போது சூரி அப்படிங்கிற ஒரு பிரம்மராட்சச கலைஞனை நாம தெரிஞ்சு பிரமிப்போம். அந்த பிரமிப்பதற்கு உண்டான விஷயம் கருடனோடு முடிஞ்சிடல. சூரியண்ணனுடைய அடுத்தடுத்த படங்கள்ல அதகலம் பண்ண போறாருங்கிறது மட்டும் நமக்கு நல்லா ரொம்ப தெரியுது. ரொம்ப பிளானடா அவர் இருக்கார். ரொம்ப அழகா ஜாக்கிரதையா ஒவ்வொரு படங்களையும் தேர்வு செய்கிற விதம் இருக்குல்ல. வரிசையா மாசம் ஒரு படம் கொடுக்கறது அப்படின்றது இல்லாம சரியான கோல் அடிக்கணும், நம்மளுடைய இடம் எதை நோக்கி போகணுங்கிறத சூரியனை தெரிஞ்சோ தெரியாமலோ அழகான ஒரு ரூட்டு போட்டிருக்காரு. அந்த ரூட்டுக்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டவர் வெற்றிமாறன் சார் அப்படின்னாக்க அவரை தூக்கி அடுத்தாப்புல ஒரு 10 படி 25 படியை தாண்டி இன்னைக்கு கருடன்ல சொக்கன்கிற கதாபாத்திரத்தின் மூலமா RS துரை செந்தில்குமார் வந்து அப்படி செஞ்சிருக்காருன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு தேதிக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் 2 அல்லது 3 வருடம் கழித்து துரை RS செந்தில்குமாருடைய கரியர் மிகப்பெரிய உயரத்துக்கு போறது உறுதி. இன்னைக்கு இருக்கிற மிக முக்கியமான டைரக்டர்ஸ்ல நான் அடிக்கடி சொல்லுவேன், கௌதம் வாசுதேவ் மேனன் சாருக்கு அப்புறம் தனக்குன்னு ஒரு ஸ்டைலோட இருக்கிற ஒரு நல்ல படங்களை கொடுக்கிற ஒரு இயக்குனரே சரியா வரல அப்படின்னு சொல்லுவேன். லோக்கி வந்தார், லோகேஷ் கனகராஜ் அப்படிலாம் வந்தாருனாலும் கூட ஒரு ஆக்ஷன், ஒரு இடம், ஒரு கள்ள கடத்தல், ஒரு போதை கடத்தல் அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளாரே தன்னை சுருக்கிட்டு இருக்கிறாரு. அது ரொம்ப வேதனையா இருக்கு லோகேஷ் அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறேன். ஆனா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு இடத்துல பந்து ஃபுட்பால் விளையாக்க இன்னொரு இடத்துல வாலிபால் வச்சிருக்கிறாரு துரை செந்தில்குமார், இன்னொரு இடத்துல கிரிக்கெட் வச்சிருக்கிறாரு, இன்னொரு இடத்துல கிட்டி புல்லு வச்சு விளையாடுறாரு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு கிட்டி புல்லு விளையாட்டு தான் இந்த சொக்கனை வைத்துக் கொண்டு ஆடிய ஒரு அட்டகாசமான ஆட்டம். அது ஆக துரை செந்தில்குமாருடைய கரியர்ல இந்த 5வது படமாக வந்திருக்கிற இந்த படம் ஒரு இந்த 4 படங்கள் கொடுத்த பெயரையும் புகழையும் விட அதிக பெயரையும் அதிக புகழையும் அடுத்தடுத்த உயரங்களையும் இயக்குனர் RS செந்தில்குமாருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் ஒரு உச்ச நடிகராக இயக்குனராக வருவதற்கு உண்டான அடுத்த 2 படங்கள் போதுமானது. அநேகமாக இது இவருடைய கருடனுக்கு பிறகு அவர் எடுக்கக்கூடிய ஒரு படமே அப்படிப்பட்ட படமாக இருக்கும். விஜய் சேதுபதி சார் இந்த கருடன் விழாவில் மைக்ல அத்தனை பேருக்கு முன்னாடியும் சொன்னார், பாஸ் உங்களை பத்தி எல்லாரும் ரொம்ப நல்ல விதமா சொல்றாங்க துரை செந்தில்குமார் சார், நானும் உங்க கூட ஒரு படம் பண்ண ஆசைப்படுறேன், நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்படி ஒரு பெரிய நடிகர், ஒரு அற்புத கலைஞன் விஜய் சேதுபதி சார் அந்த இடத்துல சொல்றாருன்னா துரை செந்தில்குமாரை பத்தி சிவகார்த்திகேயன் உள்வாங்கி இருக்கிறது, தனுஷ் உள்வாங்கி இருக்கிறது, இப்போ சூரி அண்ணன் உதய உள்வாங்கி இருக்கிறது, அதை பற்றி விஜய் சேதுபதிக்கெல்லாம் சொல்லியிருக்கிறது எல்லாம் சேர்ந்து தான் இதை நான் மொத்தமாக பார்க்கிறேன். கருடன் இந்த வருடத்தில் வந்த மிக முக்கியமான படங்கள்ல இந்த 6 மாசத்துல முதலிடம் வகிக்கிற படமாக கருடன் இருக்கிறான். கருடன் எப்போதும் வானத்துல அட்டகாசமா பறப்பான். இந்த படமும் வசூலில் வானத்தை தொடுகிற அளவுக்கு வசூலில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். இந்த படத்தினுடைய அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், என் இனிய நண்பர் சசிகுமார் சாருக்கும், சூரிய அண்ணனுக்கும், உன்னிமுகுந்தன் சாருக்கும், என்னுடைய அம்மா வடிவுக்கரசி அம்மாவுக்கும் மனம் கனிந்த பாராட்டுகளை தெரிவிச்சிருக்கிறேன். இன்னைக்கு தேதிக்கு தமிழ் திரையுலகத்துல இளையராஜாவை தவிர வேறு யாரும் பிஜிஎம்ல சிறந்த விளங்க முடியாது, சிறப்பான பிஜிஎம் தர முடியாது அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்குது. அதே சமயத்துல யுவன் சங்கர் ராஜா இசைனாக்கவே பிஜிஎம் பிரமாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் அந்த இன்டர்வல் பிளாக்ல எல்லாம் பிஜிஎம் போட்டிருக்கிறதெல்லாம் சும்மா தெரித்தனமா இருக்கும். அதே போல படத்தினுடைய கேமராமேனுக்கும் எடிட்டிங் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். துரை செந்தில்குமார் மிகப்பெரிய உச்சம் தொடுவார், அதில் மாற்றமே இல்லை. அற்புதமான இயக்குனரை சிகப்பு கம்பளமிட்டு வரவேற்போம். வணக்கம்.